அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 10 மாணவர்களுக்கு இறுதியாக தொடைகள் என்ற பாடத்தில் முதற் பகுதி உங்களுக்கு விளங்கப்படுத்தப்பட்டது. இன்றைய நாள் வகுப்பில் அந்த தொடைகள் என்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயங்கள் தான் கற்றுத்தரப்பட இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியான தலைப்பு தான் இரண்டு தொடைகளின் மூலகங்களுக்கு இடையிலான தொடர்பு. சரியா? இப்போ ரெண்டு வட்டங்கள், அதாவது ஒரு வெண்வரி படத்தில் இரண்டு தொடைகள் ஒன்றை ஒன்று இடைவெட்டி வரும்போது அந்த ரெண்டு தொடைகளுக்கும் உரிய ஒரு பொதுவான சமன்பாடு, அந்த சமன்பாடு வந்த முறை உங்களோட புக்கில் போட்டிருக்கான். ஸோ அந்த வந்த முறையை கேட்க மாட்டான். இந்த சமன்பாடை வைத்து தான் சில பயிற்சிகள் பார்ட் 1 அதே போன்று பார்ட் 2லையும் வரக்கூடியதாக இருக்கும். அது என்ன சமன்பாடுன்னு சொன்னால், இப்போ ஏ தொடையும் பி தொடையும் என்று வந்தால் நம்பர் ஆஃப் ஏ யூபி சமன் நம்பர் ஆஃப் ஏ சக நம்பர் ஆஃப் பி சய நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு பி என்று வரும். இதை பாடமாக்கி கொள்ளுங்க. அல்லது இங்கே பியும் கியூ என்று வந்தால் ஆங்கில எழுத்து தான் மாறுமே ஒழிய இந்த தொடர்பு என்ன செய்யாது, மாறாது. இப்போ பியும் கியூவும் வந்தா நம்பர் ஆஃப் பி ஒன்றிப்பு கியூ சமன் நம்பர் ஆஃப் பி சக நம்பர் ஆஃப் கியூ சய நம்பர் ஆஃப் பி இடைவெட்டு கியூ. அந்த எழுத்து தான் மாறும், தொடர்பு மாறாது. இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், இந்த நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பி இல்லைன்னு சொன்னா, இப்போ இந்த படம் எப்படி வரும் என்று சொன்னா தனித்தனி வட்டமாக வரும் என்று சொன்னா, ஏ இங்க பி தனித்தனி வட்டமாக வரும் என்று சொன்னா, அப்ப இந்த படத்துக்குரிய சமன்பாடு எப்படி வரும் என்றா number of A UP Saman number of ஏ சாக நம்பர் ஆஃப் பி என்று வரும். இந்த ஏ இடைவெட்டி பி வராது. காரணம், இந்த ரெண்டு தொடைகளுக்கும் பொதுவான மூலகம் பிரதேசம் இல்லை. அப்ப இப்படியாக வரக்கூடிய தொடைகளுக்கு ஒரு விசேட பெயர் ஒன்று இருக்கு, ஏ கமா பி என்பன. ஏ கமா பி என்பன மூற்றற்ற தொடைகள், மூற்று இல்லை, அதனால மூற்றற்ற தொடைகள் என்று அழைக்கப்படும். இந்த ரெண்டு விடயத்தை நீங்க இப்போது விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா இது சம்பந்தமான சில பயிற்சிகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில முதலாவது கேள்வி, நம்பர் ஆஃப் ஏ சமன் 35, நம்பர் ஆஃப் பி சமன் 24, நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பி 11 சொன்னா நம்பர் ஆஃப் ஏ யூபியை கேட்கான். அப்ப ஏ பி சார்பாக இந்த தொடைகள் வாரத்தால அப்ப நம்பர் ஆஃப் ஏ யூபி Saman number of ஏ சக நம்பர் ஆஃப் பி சய நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு பி என்று சமன்பாட்டை போட்டுவிட்டு நம்பர் ஆஃப் ஏ எத்தனை 35, நம்பர் ஆஃப் பி 24, நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு பி 11. அப்ப கூட்டி கழிக்க வேண்டும். கூட்டும் போது 59, 59லிருந்து 11 போனா 48. அப்ப நம்பர் ஆஃப் ஏ யூபி சமன் 48 என்று கிடைக்கும். இவ்வாறு அந்த சமன்பாடை பிரதியிட்டு செய்து கொள்ள வேண்டும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்ப ரெண்டாவது கேள்வி, நம்பர் ஆஃப் எக்ஸ் சமன் 16, நம்பர் ஆஃப் எக்ஸ் இடைவெட்டு y சமன் 5, நம்பர் ஆஃப் எக்ஸ் ஒன்றிப்பு y சமன் 29 ஆயின் நம்பர் ஆஃப் ஒய்யை கேட்கான். அப்ப இந்த எழுத்து ஆங்கில எழுத்து மாறினாலும் அந்த தொடைக்குரிய பொதுவான சமன்பாடு மாறாது. அப்ப நம்பர் ஆஃப் எக்ஸ் ஒன்றிப்பு y Saman number of X ஆக நம்பர் ஆஃப் ஒய் சய நம்பர் ஆஃப் எக்ஸ் இடைவெட்டு y என்று வரும். அப்ப இந்த சமன்பாடை பிரதியிட்டு அவன் தந்ததை என்ன செய்ய வேண்டும், அந்தந்த உரிய இடத்துல பிரதியீடு செய்ய வேண்டும். அப்ப எக்ஸ் ஒன்றிப்பு y 29, number of X 16, number of Y தான் கேள்வி, எக்ஸ் இடைவெட்டு y 5. அந்தந்த இடத்துல பெருமானத்தை போட்டு அந்தந்த இனத்தை சேர்த்து கூட்டலாம் கழிக்கலாம். 16ல இருந்து 5 கழிப்படுது. ஸோ 11 சாக நம்பர் ஆஃப் ஒய். அப்ப எதை கண்டுபிடிக்கணுமோ அது எப்பயும் நேராக இருக்கணும். அப்ப நம்பர் ஆஃப் ஒய் நேராக இருக்கு. அப்ப 11 கூட்டுப்படுது, சமனுக்கு அங்கால போனா கழிப்படும். ஆகவே நம்பர் ஆஃப் ஒய் சமன் 29லிருந்து 11 கழித்தா 18 என்று விடை கிடைக்கும். இதே போன்று மூன்றாவதை பாருங்கடா, number of A 19, number of B 16, number of A UB 35 என்று சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பியை கேட்கணும். அப்ப மீண்டும் அந்த பொதுவான சமன்பாடை நோட் பண்ணுங்க. இது ஏ கமா பி சார்பாக இருப்பதனால நம்பர் ஆஃப் ஏ யூபி சமன் நம்பர் ஆஃப் ஏ சாக நம்பர் ஆஃப் பி சய நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டு பி என்று போட்டுவிட்டு ஏயூபி 35 என்று சொல்றான். நம்பர் ஆஃப் ஏ 19, நம்பர் ஆஃப் பி 16, கேட்டது நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பி ஆக இருக்கு. அப்ப 35 சம ரெண்டையும் கூட்டும் போது 35 சய நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பி.
எதை கேட்கின்றானோ அது எப்பயும் நேராக இருக்க வேண்டும். கேட்டது மறையில் இருக்கு. அப்ப இவரை இங்கால கொண்டு வந்து பெருமானத்தை பெருமானத்தோட சேர்க்க வேண்டும். அப்ப நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பி சமன் 35 அப்படியே இருக்கு. இது கூட்டுப்படுது, அங்கே போனா கழிப்படும், 0 என்று வரும். அப்ப நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பி 0 என்றால் அந்த ஏ என்ற தொடைக்கும் பி என்ற தொடைக்கும் பொதுவான பிரதேசம், பொதுவான மூலகம் இல்லை என்றுதான் கருத்து. ஆனால் தொடர்ச்சியாக கேள்வியை பாருங்க. இதற்கு ஏற்ப ஏ கமா பி ஆகிய தொடைகளின் சிறப்பியல்பை கேட்கணும். அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இடம் காணா இவ்விடத்தை நோட் பண்றேன். அப்ப ஏ கமா பி என்பன மூற்றற்ற தொடை என்று வரும். என்பன மூற்றற்ற தொடை என்று எழுதி கொள்ள வேண்டும். அப்ப ரெண்டு தொடைகளுக்கும் பொதுவான மூலகம் இருக்காது. அதனால தான் நம்பர் ஆஃப் ஏ இடைவெட்டி பி 0 என்று வருது. அப்புறம் 0 என்று வந்தால் அதில் விசேட பெயர் ஏ கமா பி என்பன மூற்றற்ற தொடை ஆகும் என்று எழுதி கொள்ள வேண்டும். தொடைகள் சம்பந்தமான வசன கேள்வி கட்டாயம் பார்ட் 2க்கு வரும் அல்லது ஸ்ட்ரக்சர் பார்ட்டுக்கு வரும். கட்டமைப்பு கேள்வியில இது ஒரு பாட புத்தகத்தில் இருந்த ஒரு கேள்வியை தான் எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு தெளிவாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஒரு விருந்தில் கலந்து கொண்ட 30 பேரில் 12 பேர் வடையும் 20 பேர் மோதகமும் உண்டனர். 5 பேர் 2 வகைகளையும் உண்ணவில்லை. மேற்குறித்த தகவல்களை பொருத்தமான ஒரு வெண்வரி படத்தில் குறித்து. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு வெண்வரி படத்துல குறித்து காட்டணும்னா அவனே தெளிவாக சொல்றான், ரெண்டு வகைகளையும் உண்டவர்களினுடைய எண்ணிக்கை தான் ஃபர்ஸ்ட்டுக்கு கேட்கப்படுகின்ற காரணத்தினால அந்த ரெண்டு வட்டமும் ஒன்றை ஒன்று இடைவெட்டி வரும். அப்போ ஒரு வட்டத்தை நான் வடை என்று போறேன், மற்றைய வட்டத்தை மோதகம் என்று சொல்லப்படுது. மோதகம் மொத்தம் அந்த கடைக்கு 30 பேர் வாராங்க. அப்ப அகிலத்தொடை 30, 12 பேர் வடையும் என்று சொல்றாங்க. 12 பேர் வடை மட்டும் என்று சொல்லல, வடை மட்டும் என்று சொன்னா தான் வடை இந்த பிரதேசத்துக்குள்ள அந்த 12 பேர் வரும். வடையும் என்று சொன்னா வடை சாப்பிட்டவர்கள் மோதகமும் குடிக்கலாம் என்பதனால தான் 12 அந்த கோட்டுல போட்டுக்கொள்ள வேண்டும். மட்டும் என்று சொன்னா உள்ளுக்கு வரும். அதே போன்றுதான் 20 பேர் மோதகம் மட்டும் என்று சொல்லல, 20 பேர் என்னங்க போல 20 பேர் மோதகம் குடித்தவர்கள் வடையும் சாப்பிடலாம். 5 பேர் ரெண்டையும் உண்ணவில்லை என்று சொன்னா வெளியே வரும். இதுதான் அந்த வெண்வரி படமாக இருக்கும். அதன் பிறகு ஃபர்ஸ்ட் கேள்வி, இரண்டு வகைகளையும் உண்டவர்களின் எண்ணிக்கையை கேட்டால் இதுக்கு ரெண்டு மெதட்டூடாக செய்யலாம். சில நேரம் பிள்ளைகள் ரெண்டையும் உண்டவர்கள், இப்போ உதாரணத்துக்கு 10 என்று சொன்னா நடுவுல 10 போடுவீங்க. அப்ப நடுவுல தெரிந்த பெருமானம் வந்தா வடை மட்டும் வடை மட்டும் சாப்பிட்டாக்கள் எத்தனை பேருன்னு கேட்டால் அந்த 12லிருந்து 10 கழித்தா இவரது 2 போடுவீங்க. மோதகம் மட்டும் குடித்தவர்கள் எத்தனை பேருன்னு கேட்டால் 20லிருந்து இந்த 10 கழித்தா இந்த 10 பேர் மட்டும்தான் மோதகம் குடித்திருப்பார்கள். இது நான் சும்மா 10 போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினேன். ஆனால் ரெண்டையும் சாப்பிட்டவர்களினுடைய எண்ணிக்கை கேட்கப்படுகின்ற காரணத்தினால நமக்கு ரெண்டையும் சாப்பிட்டவர்கள் தெரியா, அதைத்தான் கண்டுபிடிக்கணும் என்பதற்காக நான் இரண்டையும் சாப்பிட்டவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்று எடுத்துக்கொள்றேன். அப்ப எக்ஸை கண்டுபிடிக்கணும். அப்ப இது எக்ஸ் என்றா இவரத்து என்ன வரும்ங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த 12ல இருந்து நடுவில் வரக்கூடிய எக்ஸை கழிக்கணும். கழித்தா வடை மட்டும் சாப்பிட்டாக்கள் வரும். அப்ப கழிப்படாது, பெருமானத்திலிருந்து தெரியா கணியம் போகாது, இது அப்படியே வரும். அதே போன்றுதான் மோதகமும் மட்டும் குடித்தவர்களை கேட்டால் 20லிருந்து நடுவுல வர எக்ஸை கழிக்க வேண்டும். இதை போட்டு விட்டு இப்ப இது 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 இவ்வளவும் சேர்ந்துதான் 30. இதையும் இதையும் கூட்டுவதில்லை, கூட்டினா பிழை. அதை தெளிவாக வழங்கிக் கொள்ளுங்க. அப்ப 12 சாய எக்ஸ் ஆக நடுவுல வார எக்ஸ் ஆக 20 சாய எக்ஸ் ஆக 5 சமன் 30. அப்ப நீங்க அந்த 5 போட விருப்பம் இல்லைன்னு சொன்னா 25 என்று போட வேண்டும். 30லிருந்து 5 கழித்து இவரது 25 என்று போட வேண்டும். நான் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டும் போது அது 30க்கு ஈக்குவலாக இருக்கும். மறை எக்ஸும் நேர் எக்ஸும் போய்விடும். 12 20 32 நேர் 5 37 சய எக்ஸ் சமன் 30 என்று வரும். அப்ப காண வேண்டிய எக்ஸ் வந்து எப்பயும் நேராக இருக்க வேண்டும். அப்ப எக்ஸ் வந்து மறையாக இருக்கு. அப்ப எக்ஸை இங்கால கொண்டு போய் பெருமானத்தை இங்கால கொண்டு வரணும். அப்ப 37 அப்படியே இருக்க 30 கூட்டுப்படுது, இங்கால வந்தா கழிப்படும். அப்ப சய 30 சமன் எக்ஸ் என்று வரும். அப்ப எக்ஸின் பெருமானம் 7. அப்ப இரண்டு வகை உணவையும் உண்டவர்களினுடைய எண்ணிக்கை வந்து இவர்தான் 7 என்று வரும். அப்ப இது 7 என்று சொன்னா 12லிருந்து 7 கழித்தா வடை மட்டும் சாப்பிட்டார்கள் 5 பேர், மோதகம் மட்டும் குடித்தவர்கள் 20லிருந்து 7 கழித்தா 13 என்று வரும். அதை நான் உங்களுக்கு இந்த விடையை கண்டு போட்டு இதை நான் நோட் பண்ணி வைக்கேன், அடுத்த கேள்விக்கு அது உதவியாக இருக்கும். ஆனா இப்ப கேட்ட கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வி, இரண்டு வகைகளையும் உண்டவர்களின் எண்ணிக்கை வந்து 7. இது ஒரு மெத்தட். இன்னும் ஒரு ஈஸியான மெத்தட் இருக்கு. எப்படி என்று சொன்னா மனதால பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த 12ஐயும் 20ஐயும் கூற்ற 20 12 எத்தனை? 32. 32ஐயும் வெளியே வார இந்த எண்ணிக்கை 5ஐயும் கூட்டும் போது 37. மெத்தட் 2 பாருங்க, 37.
அந்த 37ல இருந்து மொத்தம் எத்தனை பேர் கடைக்கு வாராங்க? 30. அப்ப 30 கழித்தாலும் இந்த ரெண்டு வகையை உண்டவர்களினுடைய எண்ணிக்கை 7 கிடைக்கும். இது இதை விட இலகுவாக இருக்கு. நான் சொன்ன விடயத்தை தெளிவாக விளங்குபவர்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படி என்று சொன்னா, இந்த 12ஐயும் 20ஐயும் கூட்டி வெளியே சொல்லப்பட்ட பெருமானத்தையும் கூட்டணும். அப்ப கூட்டி போட்டு அதுல இருந்து கடைக்கு வந்தவர்களினுடைய மொத்த எண்ணிக்கையை கழிக்கும் போது நடுவில் வரக்கூடிய பெருமானம் கிடைக்கும். அது மெதற்றுவாக இருக்கும். இரண்டாவது கேள்வியை பாருங்க. மேற்குறித்த ரெண்டு வகைகளில் ஏதாவது ஒரு வகையை மட்டும் என்று சொல்றான். ஏதாவது ஒரு வகையை மட்டும் என்று சொன்னா அது வடையாகவும் இருக்கலாம், மோதகமாகவும் இருக்கலாம். ரெண்டையும் சாப்பிட்டவர்களை கேட்கல. ஏதாவது ஒரு வகையை மட்டும் என்று சொன்னா ஒன்று வடை இல்லாட்டி மோதகம் மட்டும். அப்ப அந்த விடயத்தை சொல்லல, வடையா மோதகமாங்கிறத சொல்லாம ஏதாவது ஒரு வகையை மட்டும் என்று சொன்னா நீங்க இப்ப கருத்தில் கொள்ள வேண்டிய விடயம் அது வடையாகவும் இருக்கலாம், மோதகமாகவும் இருக்கலாம். இப்ப வடை மட்டும் சாப்பிட்டாக்கள் 5 பேர், மோதகம் மட்டும் குடித்தவர்கள் 13 பேர். அப்ப ரெண்டையும் கூட்டும் போது அப்ப இரண்டாவது கேள்விக்கான விடை 18 பேர் என்று வரும். அப்ப வெண்வரி படம் நீங்க சரியா போட்டீங்கன்னு சொன்னா கீழுக்கு கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு மிக இலகுவாக விடை கிடைக்கும் பிள்ளைகள். அப்ப இவ்வாறு தான் உங்களுக்கு இலகுவான தொடைப்பகுதிகளிலிருந்து வசன கேள்விகள் இடம்பெறும். அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் விளங்கி உங்களோட பாடக்கோப்பியில நோட் பண்ணி கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் சீட்டும் பதிவேற்றப்படும். அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இத்துடன் உங்களோட தொடைகள் என்ற பாடம் முடிவடைந்துள்ளது. அடுத்த வகுப்பில் மற்றுமொரு புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.